METRO T N news நேயர்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். METRO T N news channel நேயர்களுக்கு வணக்கம். ரெடியா? இது மட்டும் நடந்தால் போதும், தங்கம் விலை தடாலடியாக சரியும். உடைத்து பேசிய ஆனந்த் சீனிவாசன். தங்கம் விலை கடந்த சில நாட்களாகவே தொடர்ச்சியாக தாறுமாறாக உயர்ந்து வருகிறது. இதற்கிடையே தங்கம் விலை அதிகரிக்க நிஜமாகவே என்ன காரணம் என்பதை பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கியுள்ளார். மேலும் தங்கம் விலை குறைய என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்தும் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் கூட இப்போது வரை தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இந்த ஆண்டாவது விலை குறையும் என நம்பியவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்கிறது. இதற்கிடையே தங்கம் விலை குறைய இருக்கும் வாய்ப்பு தொடர்பதாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில், தங்கம் விலை கில்லி மாதிரி எகிரி புதிய உச்சத்திற்கு போய்விட்டது. தங்கம் இந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருந்ததே இல்லை. இப்போதே இருபத்தி நான்கு கேரட் தங்கம் வெறுமனே ஸ்டாம்பிங் சார்ஜ் மற்றும் ஜிஎஸ்டி சேர்த்தாலே பதினைந்தாயிரத்தை தாண்டிவிடும். இந்த விலையை குறைக்க வேண்டுமென்றால் அரசு தங்கத்திற்கான கஸ்டம் டியூட்டி குறைக்கணும். அதை குறைத்தால் மட்டுமே தங்கம் விலை குறையும். அரசு வரி குறைப்பால் தங்கம் விலை குறையும் போது அதை பார்த்துவிட்டு தங்கம் அவ்வளவுதான் இறங்கிவிட்டது என நினைக்க வேண்டாம். அரசு வரியை குறைத்தால் மட்டுமே தங்கம் விலை குறையும். ஆனால் இப்போது இருக்கும் நிலைமை பார்த்தால் தங்கம் ராக்கெட்டில் தான் ஏறியது போல இருக்கிறது. ஒரு பக்கம் ட்ரம்ப் வந்து அமெரிக்க மத்திய வங்கி தலைவர் ஜெரோம் பவுலுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார். அமெரிக்காவில் இதற்கு முன்பு இருந்த அனைத்து பெடரல் வங்கி கவர்னர்களும் இது தவறு என சொல்லியுள்ளனர். பெடரல் வங்கியின் அதிகாரத்தை பாதுகாக்க கட்சி வேறுபாடுகளை தாண்டி அவர்கள் குரல் கொடுத்துள்ளனர். இன்னொரு பக்கம் சீனா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு சரக்குகளை ஏற்றுமதி செய்துள்ளனர். அதாவது சீனா தனது நாட்டில் இறக்குமதி செய்த பொருட்களை காட்டிலும் கூடுதலாக ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை விற்றுள்ளனர். ஒரே வருடத்தில் ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை கூடுதலாக விற்றுள்ளனர். சீனாவை ஏற்றுமதி மெஷின் என்றே சொல்லலாம். மறுபுறம் இந்தியாவோ ஏற்றுமதியை விட இறக்குமதியையே அதிகம் செய்கிறது. அமெரிக்கா என்ன வரி போட்டாலும் அதை சீனா தாண்டி ஏற்றுமதி சாதனை செய்கிறது. அமெரிக்கா ஓவராக மிரட்டினால் ரேர் எர்த் மெடல்களை சீனா வைத்திருக்கிறது. இன்னொரு பக்கம் செமி கண்டக்டரை வைத்துள்ளது. அமெரிக்கா தான் சரண்டர் ஆகிறதே தவிர சீனா விட்டுத்தர ரெடியாக இல்லை. வரி எவ்வளவு வந்தாலும் ஏற்றுமதி அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த ஒன்று புள்ளி இரண்டு ஒன்று புள்ளி இரண்டு டிரில்லியன் டாலர் அதையே காட்டுகிறது. இந்தியாவில் நிலைமை மோசமாகவே இருக்கிறது. நாம் சீனாவிடம் விநாயகருக்கு ஆர்டர் கொடுக்கலாமா, கிறிஸ்துமஸ் ட்ரீக்கு ஆர்டர் கொடுக்கலாமா என்றே யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இதுபோன்ற காரணங்களால் தங்கம் விலை ஏறிக்கொண்டே போகும் என்றார். இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பு தங்கத்திற்கு பதினைந்து சதவீதம் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டது.
அப்போது தங்க கடத்தலை தடுக்க மற்றும் உள்நாட்டு வியாபாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி பதினைந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைக்கப்பட்டது. அதாவது ஒரே ஆண்டில் சுமார் ஒன்பது சதவீதம் வரி குறைக்கப்பட்டது. இதனால் அப்போது தங்கம் விலை சவரனுக்கு இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய் வரை குறைந்திருந்தது. இப்போது அடிப்படை சுங்க வரியாக ஐந்து சதவீதம், விவசாய உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு வரி ஒரு சதவீதம் என மொத்தம் ஆறு சதவீதம் சுங்க வரி வசூலிக்கப்படுகிறது. இந்த சுங்க வரியை குறைத்தால் மட்டுமே தங்கம் விலை குறையும் என ஆனந்த் சீனிவாசன் குறிப்பிடுகிறார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.